டால்பின்கள் உலகின் மிகவும் புத்திசாலித்தனமான கடல் உயிரினங்களில் ஒன்று. அவை ஒலியின் மூலம் தங்களின் உணவு மற்றும் சுற்றுப்புறத்தை கண்டுபிடிக்கின்றன. பெரும்பாலும் மனிதர்களோடு நட்பாகவும் விளையாட்டாகவும் பழகுகின்றன. அதனால்தான் டால்பின்கள் கடல் பூங்காக்களில் பயிற்றுவிக்கப்பட்டு நிகழ்ச்சிகளுக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் சில சமயங்களில் டால்பின்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மியாமி சீகோரியமிலே சுடன்ஸ் என்ற டால்பின் திடீரென பயிற்சியாளரை தாக்கியது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் பிரேசிலில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலே டயோ என்ற ஒரு டால்பின் அடிக்கடி தொந்தரவு செய்யப்பட்டதால் ஒருவரை கொன்றது மட்டுமின்றி பலரையும் காயப்படுத்தியது. இத்தகைய சம்பவங்கள் சொல்வது என்னவென்றால், டால்பின்கள் இயல்பாக நட்பாக இருந்தாலும் கூட அவை சில சூழ்நிலைகளிலே ஆத்திரமடையலாம். குறிப்பாக உடல் வலி, மன அழுத்தம் அல்லது மனிதர்களின் தவறான நடத்தை காரணமாக அவை தாக்குதல் நடத்த வாய்ப்பு அதிகம். ஆக டால்பின்கள் தாக்குதல் என்பது அரிதானவை என்றாலும் கூட கடல் பூங்காக்களில் பணிபுரியக்கூடிய பயிற்சியாளர்கள் எப்போதும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதை போல டால்பின்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடாது. அவற்றை மரியாதையோடு நடத்த வேண்டியதும் அவசியமே. ஆனாலும் கூட இந்நிகழ்வுகளை பற்றிய வீடியோக்கள் இன்றைய காலகட்டத்தில் ஏஐ மூலமாக உருவாக்கப்படுகின்றன. ஆனால் அவை முழுமையாக நம்பத்தகுந்தவையா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. உண்மையான தகவல்களுக்கு எப்பொழுதும் அறிவியல் ஆய்வுகள், செய்திகள் அல்லது அதிகாரப்பூர்வ அறிக்கைகளை மட்டுமே நம்ப வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிங்கத்தின் முழக்கம் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் கேட்கக்கூடிய அளவுக்கு பயமுறுத்தும் சத்தமாக இருக்கின்றது. இதற்கான விஞ்ஞான காரணம் சிங்கத்தின் தொண்டை மற்றும் அதனுடைய அமைப்பு. அதன் தொண்டையில் இருக்கக்கூடிய குரல் வாரியங்கள், வோக்கல் ஃபோல்ட்ஸ், சற்று சப்பை மற்றும் அகலமாக அமைந்திருப்பதால் அதில் வரக்கூடிய ஒலி நுணுக்கமாக மாறாமல் தடிப்பான சத்தமாக வெளிவருகிறது. மேலும் சிங்கம் முழங்கும் போது அது நூற்றி பதினான்கு டெசிபல் வரை சத்தத்தை உருவாக்கலாம். இது விமானம் பறக்கும் போது வரும் சத்தத்திற்கு சமம். இந்த முழக்கம் மற்ற சிங்கங்களுக்கு தன்னுடைய ஆதிக்கத்தை அறிவிப்பதற்காகவும் தன் பிரதேசத்தை யாரும் கடந்துவிடக்கூடாது என்ற எச்சரிக்கைக்காகவும் அது பயன்படுத்துகிறது. இரவிலோ அல்லது அதிகாலையிலோ இது மிக தெளிவாக கேட்கும். அதனால்தான் சிங்கம் தன்னுடைய சக்தியை சத்தத்தில் ஆரம்பிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மழை பொழியும் நேரத்தில் வானத்திலே மின்னல் வெடிக்கும் போது சில இடங்களில் மின்னல் நேரில் தாக்கும் அபாயம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த மின்னல் எங்கு விழும் என்பதை முன்கணிக்க முடியுமா? மின்னல் என்பது மழைக்கால மேகங்களில் ஏற்படக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு, எலக்ட்ரிக்கல் சார்ஜ் இம்பேலன்ஸ் திடீரென வெளியேறுவதால் ஏற்படுகிறது. அது நிலத்தில் இருக்கும் உயரமான, ஈரமான, குறைந்த எதிர்ப்பு கொண்ட பொருட்களை நோக்கி விழும் வாய்ப்பும் அதிகம். அதனால்தான் மரங்கள், மின்தூண்கள், உயரமான கட்டிடங்கள், சில நேரங்களில் மனிதர்கள் கூட மின்னலால் தாக்கப்படுகிறார்கள். மனிதர்கள் திறந்த வெளியில் இருப்பதும் ஈரமான நிலத்தில் நிற்பதும் சில நேரங்களிலே மின்னலை ஈர்க்கும் காரணமாவதும் உண்மைதான். மின்னல் எங்கு விழும் என்பதை சரியாக முன்கணிக்க இயலாது. ஆனால் உயரமான பொருட்களின் மேல் விழும் வாய்ப்பு அதிகம் என்பது உறுதி. இதற்காகவே மின்னலை தடுக்கக்கூடிய உபகரணங்கள் கட்டிடங்கள் மீது வைக்கப்படுகின்றன. இது லைட்னிங் ராட் எனப்படும் பாதுகாப்பு உபகரணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாலைவனம் என்றாலே நம் கண்களுக்கு முன்னால் வருவது கடல் போல பரந்து விரிந்த மணல் நிலங்களும் வெப்பமும் உலர்ந்த மரங்களும் தான். ஆனால் இந்த பாலைவனங்கள் இயற்கையில் எப்படி உருவானது? பாலைவனம் என்பது வெறும் மணல் பரந்த இடம் மட்டுமல்ல, அது மிக குறைவான மழை பெறக்கூடிய உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய பகுதி. ஒரு பகுதிக்கு வருடத்திற்கு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு குறைவான மழை மட்டுமே விழும் என்றால் அது பாலைவனமாக வகைப்படுத்தப்படுகிறது. இதற்கான பிரதான காரணம் வளிமண்டல அழுத்தமும் காற்றோட்டமும் தான். சில இடங்களிலே காற்று அதிகமாக மேல் நோக்கி செல்லும், அதனால் மேகங்கள் உருவாகாமல் மழை இல்லாமல் போகும். சில இடங்களில் மலை தொடர்கள் மழையை தடுத்து அந்த மலைக்கு அப்பால் உள்ள பகுதி உலர்ந்து போய் பாலைவனமாகவும் மாறிவிடுகிறது. மற்றொரு முக்கிய காரணம் பூமி வெப்பமயமாக்கம், அதாவது காட்டுத்தீ, பசுமை அழிவு மற்றும் மனிதனின் செயற்பாடுகள் ஆகியவை பல பாலைவனங்களை உருவாக்கி வருகின்றன. அதாவது பாலைவனங்கள் இயற்கையின் அழகான அதிசயமாகவும் நம் செயலினால் ஏற்படக்கூடிய மாற்றமாகவும் இருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மெக்சிகன் பிளைண்ட் கேவ்ஃபிஷ் என்பது கண்களே இல்லாமல் வாழும் அபூர்வ உயிரினம். மெக்சிகோவின் குகைகளில் ஒளியின்றி வாழும் இதன் கண்கள் காலப்போக்கில் வளர்ச்சியடையாமல் மறைந்து விடுகின்றன. பார்வை இல்லாத நிலையில் இது தன் சுற்றுப்புறத்தை உணர தலையில் இருக்கும் லேட்டரல் லைன் சிஸ்டம் என்ற நரம்பு அமைப்பை பயன்படுத்துகிறது. இந்த நரம்புகள் தண்ணீரின் அசைவுகளை உணர்ந்து திசை மற்றும் இடத்தை அறிய உதவுகின்றன. வேட்டையாடும் போது மற்ற உயிரினங்கள் ஏற்படுத்தும் அசைவுகளை எளிதாக கண்டறிந்து உணவையும் பிடித்து விடுகிறது. முழுமையாக பார்வை இழந்தாலும் இயற்கையோ இதற்கென புதிய சென்சார்களை உருவாக்கியிருக்கிறது. கண்கள் இல்லாமல் எதிரிகளை உணர்ந்து வேட்டையாடும் திறன் கொண்ட இந்த மீன் நம் பூமியில் உள்ள அற்புதமான உயிரினங்களில் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாம் வாழும் இந்தியாவில் ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். அதில் பகலும் இரவும் சமமாக மாறி வருகின்றன. ஆனால் உலகத்தில் சில நாடுகளில் ஆறு மாதம் முழுக்க பகல், மற்ற ஆறு மாதம் முழுக்க இரவு. எப்படி இது சாத்தியம்? இந்த விசித்திரம் நடப்பதற்கு பூமியின் சாய்வு, அதாவது எர்த்ஸ் ஆக்சில் டில்ட் காரணமாக இருக்கின்றன. பூமி சூரியனை சுற்றும் போது அதன் ஆக்சிஸ் சற்று சாய்ந்திருக்கிறது, சுமார் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரிக்கு. இதனால் தான் வானிலை மாறுகிறது. பருவமழை, கோடை, குளிர்காலமெல்லாம் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த சாய்வு காரணமாக ஆர்டிக் மற்றும் அண்டார்டிகா பகுதிகளில் ஆறு மாதங்கள் வரை சூரிய ஒளி முழுமையாக வீசும். அப்போதுதான் மிட் நைட் சன், அதாவது இரவில் கூட சூரியனும் தோன்றும். மற்ற ஆறு மாதங்கள் அந்த பகுதி முழுவதும் இருட்டாகவே இருக்கும். அதுதான் போலார் நைட். அதாவது இது இயற்கையின் நேர பகிர்வு. ஆனால் சற்று அதிர்ச்சிகரமான முறையில் அது அமைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வானத்திலே மென்மையாக மிதக்கக்கூடிய மேகங்கள் நம் கண்களுக்கு இலகுவாகவும் வெண்மையாகவும் தெரிகின்றன. ஆனால் அந்த மேகங்கள் உண்மையிலேயே எவ்வளவு எடை கொண்டிருக்கும் தெரியுமா? இந்த மேகங்கள் விஞ்ஞான ரீதியாக கணிக்கப்படும் பொழுது மிகப்பெரிய எடையை கொண்டிருக்கின்றன. ஒரு சாதாரண மழை மேகம் சுமார் ஐந்து லட்சம் கிலோ எடை வரை இருக்கக்கூடும். அதன் எல்லா துளிகளையும் சேர்த்தால் சுமார் ஐயாயிரம் டன் ஆகுமாம். ஆனால் அவை வானத்தில் எப்படி மிதக்கின்றன? இதற்கு காரணம் அந்த நீர்த்துகள்கள் மிக மிக சிறியது என்பதுதான். அவை நம்மால் தனியாக பார்க்க முடியாத அளவுக்கு மென்மையாக காற்றில் மிதக்கின்றன. மேலும் காற்றின் உந்தல் மேகங்களை மேலே தாங்கி வைத்திருக்கின்றது. மேலும் மேகம் முழுக்க நீர் இருக்கவில்லை, வெறும் ஒரு சதவீதம் மட்டுமே நீர், மற்றவையெல்லாம் காற்றும் நீர்வாயும் தான் இருக்கிறது. அதாவது வானத்தில் மென்மையாக மிதக்கக்கூடிய மேகம் கீழே வந்தால் ஒரு நீர்ப்பெருக்கமே ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்மால் கடலை பார்க்க முடியுமே தவிர அதன் கீழ் ஓடக்கூடிய அதிக சக்தி வாய்ந்த நீர் சுழற்சிகளை பார்க்க முடியாது. அதுதான் ஓசேன் கரண்ட்ஸ், கடல்சார் சுழற்சி. ஆனால் இந்த நீர் சுழற்சி இயங்கும் முறை என்ன தெரியுமா? கடலிலே நீர் இடம்பெயர்வதற்கு முக்கியமான மூன்று காரணங்கள் ஒன்று. அதிலே ஒன்று காற்றினுடைய ஒத்திசைவு, அதாவது பூமியின் மேலே வீசுகின்ற காற்று நீரையே இழுத்து செல்கிறது. இரண்டாவது பூமியினுடைய சுழற்சி, இது கோரியோலசன் எஃபெக்ட் என்று அழைக்கப்படுகிறது. இது நீரின் பாதையை திருப்பி விடுகிறது. மூன்றாவது வெப்பநிலை மற்றும் உப்புத்தன்மையினுடைய வேறுபாடு. வெப்பமான நீர் மேலேவும் குளிர்ந்த நீர் கீழேவும் உப்புள்ள நீர் அதற்கும் ஆழமாகவும் செல்கிறது. இந்த அனைத்து விசைகளும் சேர்ந்துதான் கடல் நீரின் சுழற்சிக்கு காரணமாகவும் அமைகின்றன. இது கடலிலே பல்லுயிர்களுக்கும் வானிலை மாற்றத்திற்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதாவது கடல் மேலே அமைதியாக தெரிந்தாலும் அதில் உள்ளே சுழற்சி என்பது மாபெரும் இயற்கை இயந்திரம் போலவே வேலை செய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பனிமூட்டம் என்பது வளிமண்டலத்தின் கீழ்ப்பகுதியிலே சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நீர் வாயு. அதாவது காலையில் வெப்பநிலை குறைவாக இருக்கும் போது காற்றில் உள்ள நீர்வாயு அதிக ஈரப்பதத்தோடு கூடி சிறிய துளிகளாக மாறுகிறது. அவை காற்றில் மிதந்து பனிக்குழம்பாக காணப்படுகின்றன. இதில் இருக்கும் துளிகள் மிகவும் சிறியது என்பதால் அவை மழையாக விழாமல் கண்ணுக்கு தெளிவாக மஞ்சள் மூட்டம் போல தெரியும். இதைத்தான் ஃபாக் அல்லது மிஸ்ட் என்று அழைக்கின்றோம். பனிமூட்டம் அதிகம் ஏற்படுவது நதி, குளம், வயல்நிலம் போன்ற ஈரப்பதம் நிறைந்த பகுதிகளில்தான். இது ஒளிப்பரவலை தடுக்கும் என்பதால் சாலை போக்குவரத்துக்கு மிகுந்த தடையாகவும் அமைகிறது. அதாவது பனிமூட்டம் என்பது ஒரு அழகான இயற்கை நிகழ்வுதான். ஆனால் அது விஞ்ஞான ரீதியாக ஒரு நீர்த்துளி கலந்த காற்று மூட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாம் வாழும் பூமி ஒவ்வொரு நாளும் தன்னை சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாளில் திடீரென்று பூமி சுழற்சியை நிறுத்திவிட்டால் என்ன ஆகும்? முதலிலே பூமியினுடைய சுழற்சி வேகம் அதிகமானது. மணிக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர். இது திடீரென நிறுத்தப்பட்டால் பூமியின் மேலிருக்கு அனைத்து பொருட்களும் நாம் உட்பட அதே வேகத்தில் முன்னோக்கி வீசப்படுவோம். விமான விபத்தை காட்டிலும் பெரும் தாக்கத்தை அது ஏற்படுத்தும். இப்போது ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். ஆனால் சுழற்சி இல்லாமல் போனால் ஒரு பகுதி ஆறு மாதம் பூரண பகலாகவும் மற்றொரு பகுதி ஆறு மாதம் இரவாகவும் மாறும். இது மண் உலர்ச்சி, வெப்பமயமாதல், உயிரின அழிவு ஆகியவற்றிற்கும் வழிவகுக்கும். மேலும் பூமியின் சுழற்சிதான் காந்த களத்தை உருவாக்குகிறது. அது இல்லாமல் போனால் பூமி கதிர்வீச்சுக்கு எதிராக பாதுகாப்பற்றதாக மாறும். ஆக பூமி சுழல்வது என்பது இயற்கையின் வாழ்வாதாரம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.